Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் டிராக்டர் வாங்க உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, யாரை போய் பார்க்கணும், அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். விவசாயத்திற்கு முன்னாடியெல்லாம் உழவு பண்ணணும் அப்படின்னா மாடுகளை வச்சு உழுதுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து வேலையாட்கள் பற்றாக்குறை மற்றும் சம்பள உயர்வு போன்ற காரணங்களால் மாடுகளை வச்சு நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பண்ண முடியல. ஸோ இதை இப்போ மாடர்ன் மெத்தடில் மாறணும் அப்படின்னா அதுக்கு நவீன உபகரணங்கள் தேவை. அதுக்காக டிராக்டர் வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்குது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதோட காஸ்ட்டு அப்படிங்கிறது சாதாரண விவசாயிகள்னால் வாங்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்குது. இதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிறு குறு விவசாயிகளுக்கு டிராக்டரோட விலையில் ஐம்பது சதவீதம் வரைக்கும் மானியமாக கொடுக்குறாங்க. இது பின்னேற்பு மானியமாக கொடுக்குறாங்க. ஸோ இது எப்படி வாங்குறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். டிராக்டர் மட்டும் இல்லாமல் பவர் ட்ரில்லர், மினி டிராக்டர், மின் மோட்டார், சொட்டு நீர் போட அப்படின்னு சொல்லிட்டு பல திட்டங்களுக்கு இந்த மானியத்தை கொடுத்துட்டு வராங்க. இத்தனையனும் இருந்தாலும் விவசாயத்திற்கு ஆகிற செலவு அதிகம். ஆனால் அதில் இருக்கிற வருமானம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிங்கிறனால விவசாயத்தை விட்டே வெளியேற நிலைமையில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதற்காக தான் கவர்மெண்ட்டும் உற்பத்தியை பெருக்கணும், விவசாயிகளோட வருமானத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி, இப்போ டிராக்டர் வாங்கணும் அப்படின்னா எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வருவாய் கோட்டத்துக்கு உட்பட்ட உதவி செயற்பொறியாளர் அலுவலகம், அதாவது அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் போய் கேட்டிங்கன்னா அவங்க அதற்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த வா ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணிவிட்டு சில டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஐடி ப்ரூஃப், அதாவது பேன் கார்டு, ஓட்டர் ஐடி அல்லது உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், இதில் ஏதாவது ஒன்று ஐடி ப்ரூஃபாக கொடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து உங்களோட லேண்ட் டீட்டெயில்ஸ், அதாவது பட்டா சிட்டா அது மாதிரி ஒரு லேண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட recent passport size photo plus bank account details, இது எல்லாம் போதும், கொடுத்தா போதும், நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதில் என்ன அப்படின்னா உங்களுக்கு சீனியாரிட்டி பேசிஸில் தான் கிடைக்கும். உங்களோட அப்ளிகேஷன் எப்போ வருதோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த சப்சிடி கிடைக்கும். இந்த சப்சிடி கிடைக்கும்போது நீங்கள் முன்னாடியே டிராக்டர் வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு ரெப்யூட்டட் கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டிராக்டர் கம்பெனிலேருந்து நீங்கள் டிராக்டர் வாங்கிக்கலாம். அது உங்களோட சொந்த காசாகவோ அல்லது லோனாகவோ அந்த டிராக்டரை வாங்கிட்டு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்லேயே போட்டு விட்டுருவாங்க. இது வந்து பின்னேற்பு மானியம் அப்படிங்கிறனால நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறமா தான் இந்த அமௌண்ட்டானது உங்களுக்கு கிடைக்கும். இதில் முக்கியமான ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, கடந்த ஏழு வருடங்களாக நீங்கள் இந்த ஸ்கீமில் எந்த நவீன உபகரணங்களும் வாங்க வாங்காதவராக இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருக்கணும். அப்படின்னா நீங்கள் வாங்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒன்ஸ் இந்த ஏதாவது ஒரு உபகரணங்கள் நீங்கள் விவசாயத்துக்கு தேவையானது வாங்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு செவன் இயர்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த திட்டம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.